நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பிஎம்கிஷன் பயனாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா முழுவதும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு மூன்று தவணைகளாக பிஎம்கிஷன் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்த விவசாயிகள் பதினேழாவது தவணைக்காக தற்பொழுது காத்திருக்கின்றனர். இந்த வகையான விவசாயிகளுக்கு வருடத்திற்கு மூன்று முறை தவணை தொகை வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பதினேழாவது தவணை விரைவில் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் தாமதமாகலாம் என்று கருத்து தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இருக்கும் திட்டங்களுக்கு நடத்தை விதிமுறைகள் கிடையாது என்பதன்படி மே மாத இறுதிக்குள் இவர்களுக்கு பதினேழாவது தவணை தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவலால் விவசாயிகள் உற்சாகம் அடைந்துள்ளனர். விவசாயிகள் தங்களுடைய கணக்கில் கேஒய்சி விவரங்களை சரிபார்த்து முடிக்க வேண்டும். அதை செய்யாவிட்டால் அடுத்த தவணை தொகை பணம் கிடைக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்கிஷன் திட்டத்தின் மூலமாக இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு ஒவ்வொரு வருஷமுமே ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட்டு வராங்க. இது மூன்று தவணைகளாக பிரித்து ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பதினாறு தவணை தொகைகள் வந்து விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. பதினேழாவது தவணை தொகை வரக்கூடிய மே மாத இறுதிக்குள் சம்பந்தப்பட்ட தகுதியுள்ள விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் யார் யாரெல்லாம் கேஒய்சி விவரங்களை வந்து அப்டேட் பண்ணலையோ அவங்களும் அவங்களுடைய விவரங்களை அப்டேட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு அடுத்த தவணை தொகை கிடைப்பதில் சிக்கல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.